Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஸ்பைசியான இட்லிக்கு சரியான காம்போனா இதுதான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கறிக்குழம்பு, அரைச்சி விட்ட கறிக்குழம்பு தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து எங்கள் அம்மா செஞ்சது. சூப்பராக மிளகெல்லாம் அரைச்சி ஊற்றி சூப்பராக செஞ்சுருந்தாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இட்லி பாத்திரத்தில் இட்லியை ஊற்றி ஒரு சைடில் வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம குழம்புக்கு என்ன அரைக்கணுன்றதை பார்க்கலாம் வாங்க. சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு இது மூணுத்தையும் போட்டு ஒரு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா, தனியா, சீரகம், பட்டை, மிளகு இந்த அஞ்சுத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா வந்து நெய்ஸாக அரைச்சிக்கோங்க. லைட் கொரகொரப்பு இருந்தால் போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய், சோம்பு அது ரெண்டுத்தையும் போட்டு அரைச்சிக்கோங்க. எல்லாத்தையும் அரைச்சி முடிச்சாச்சு. இப்போ அடுத்தது குழம்பு தாளிக்க வேண்டியதுதான். ஃபஸ்ட் 2லேருந்து 3 டீஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு போட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போடுறதுனால குழம்புக்கு நல்ல ருசி இருக்கும். கொஞ்சமாக ஒரு 4 கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா அதை வதக்கிட்டு சைடில் இட்லியும் வந்துருச்சு, அதை மூடி போட்டு மூடிடலாம். அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் வதங்கின பிறகு இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம்லாம் அரைச்சிருந்தோம்ல, அந்த விழுதை வந்து இதோட ஆட் பண்ணி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனைலாம் போன பிறகு தக்காளி ஒரு 2லேருந்து 3 தக்காளி எடுத்து போட்டுக்கோங்க. வெங்காயம் தான் அதிகமாக இருக்கணும், தக்காளி குவான்டிட்டி வந்து கம்மியாக இருக்கணும். அப்போ தான் குழம்புக்கு நல்லா இன்னும் ருசியாக இருக்கும். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கணும். இந்த குழம்புல வந்து சின்ன வெங்காயம் தான் நான் அதிகமாக சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்க்கறதுனால குழம்புக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட்டு வந்து காஞ்ச மிளகா, தனியா, மிளகு, சீரகம், பட்டை இது எல்லாமே போட்டு அரைச்சிருந்தோம்ல, அந்த மசாலாவை இதோட சேர்த்துக்கணும். அதுதான் மெயின் இன்க்ரீடியன்ட் இதில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1/2 கிலோ கறியை வந்து நல்லா அலசி வச்சுருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணி நல்லா பெரட்டி விட்டுக்கிறேன். பெரட்டி விட்டுட்ட பிறகு தேங்காவையும் சோம்பையும் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை வந்து லாஸ்ட்டாக ஃபைனலாக போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு உப்பு காரம்லாம் டேஸ்ட் பார்த்துட்டு லிட் போட்டு மூடிடுங்க. ஒரு 2லேருந்து 3 விசில் விடுங்க. கறி நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் எப்படி வெந்திருக்கு, எப்படி வந்திருக்கு குழம்பு அப்படின்றத பார்க்கலாம்.
எங்கள் ஹஸ்பண்ட் தான் ஓப்பன் பண்ணுறாங்க. குழம்பு பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு. கறியெல்லாம் நல்லா சூப்பராக வெந்திருந்தது, டேஸ்ட்டாகவும் இருந்தது, நல்லா ஸ்பைஸியாக இருந்தது. அன்றைக்கி எனக்கு கோல்டுன்றதுனால இதை சாப்பிட்டதுக்கப்புறம் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த குழம்ப நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் எந்த மாதிரி உங்களுக்கு ரெசிபிஸ் வேணுன்றதை அதையும் சொல்லுங்கள் கமெண்ட்டில். நான் அந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.